இன்னும் 100 வருஷம் ஆனாலும் தீராத துயரம்தான் அந்த கரூர் துயரம். ஆனாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அதை வந்து நாம் தொடர விடக்கூடாது அப்படின்னு நினைப்பது தான் இயல்பு. ஏன்னா இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பமே எப்படியாவது அந்த சம்பவத்தை மறக்கணும் அப்படின்னு தான் நினைக்கும். அப்போ அதற்கு காரணமானவர் இவர் அவருன்னெலாம் நம்ம ஆளாளுக்கு கை காட்டிகிட்டு இருக்காமல் இந்த குடும்பத்தை வரவழைத்து அல்லது இவர் நேரில் போய் அவங்களோட ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருக்குங்கிறது தான் எல்லாருடைய ஒட்டுமொத்த கருத்தாக இருந்துச்சு. இவர் அங்கே போகிறாரு அல்லது இங்கே வர வைக்கிறாரு அப்படிங்கிறது இருதரப்பு விவாதமாக இன்றைக்கி மாறி சோசியல் மீடியாவில் அடிச்சுக்கிட்டு இருந்தால் கூட ஒரு மையப்புள்ளி எது அப்படின்னா விஜய் அவங்கள சந்தித்து ஆறுதல் சொல்லுவது. அது நேற்று நடந்திருக்கு. உள்ளபடியே ரொம்ப ஒரு நெகிழ்வான தருணமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி காலையிலிருந்து பல மெயின் ஸ்ட்ரீமில் அங்கே போயிட்டு வந்தவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாகவே நம்ம மீண்டும் ஒரு முறை அந்த கரூர் சம்பவம் கண் முன்னால் வந்துட்டு போகுது. அந்த உறவுகளை பறி கொடுத்த ஒவ்வொருத்தரும் இந்த நிமிஷம் வரைக்கும் அழறது, அவங்க விஜயை பார்க்கும்போது அவர் அவங்கள எப்படி எதிர்கொண்டாருன்னு சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது ஒரு துக்க வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அப்படி ஒரு அதாவது திரும்ப திரும்ப அதை நினைக்கும் பொழுது சம்மந்தப்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கும், பார்க்குற நமக்கே இப்படி இருக்கும்போது சம்மந்தப்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சோம்னா உள்ளபடியே பகிருங்குது. இப்போ அந்த நிகழ்வில் யாரெல்லாம் வந்தாங்க, என்ன நடந்தது அப்படின்லாம் ஊடகங்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா இந்த முறை ஊடகங்களை அனுமதிக்கவே இல்லை அவங்க. என்ன காரணம் அப்படின்னா இப்போ அது வந்து இந்த ஊடகங்கள் நூற்றுக்கணக்கில் அங்கே கூடி அவங்க ஏற்படுத்துகிற ஒரு பிரளயம் இருக்குல்ல, அது வந்து தேவையில்லாத சச்சரவுகளை உருவாக்குதுன்னு விஜய் நினச்சிருக்கலாம். அல்லது தொடர்ந்து இந்த ஒரு மாதமாக நம்மளை ஊடகங்கள் எவ்வளவு காயப்படுத்தியிருக்கு, ஸோ இவங்களை எதுக்கு நம்ம கூப்பிடணும்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் நேற்று வந்து அவங்க யாரையுமே உள்ள அனுமதிக்கலை. யாரெல்லாம் அங்கே போனாங்க போகலைங்கிற ஒரு விவாதத்தை கூட இங்கே ஏற்படுத்துகிறாங்க. முக்கியமாக புஸ்ஸி ஆனந்த் அங்கே இல்லைன்னுலாம் சொல்கிறாங்க. நான் விசாரித்த வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் விஜயோடைய இருந்தாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா அவங்க அந்த பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க போகும்போது மட்டும் விஜய் மட்டுமே போயிருக்கிறாரு, அவரோட யாருமே போகலை, எல்லாருமே கொஞ்சம் வேற ஒரு இடத்துல இருக்க சொல்லிவிட்டு அவர் மட்டும் போய் அவங்க முன்னால் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து கதறி அழுதுருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் எப்போவுமே ஒரு நடிகன் செய்யும்போது பயங்கரமான நடிப்புடா அப்படின்னு இங்கே ஈஸியாக விமர்சனம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் காலையிலிருந்து அதை கேட்குற நமக்கே இவ்வளோ வருத்தமும் வேதனையும் இருக்கும் பொழுது சம்மந்தப்பட்ட அந்த குடும்பத்தை நேரில் பார்க்கும்போது எவ்வளோ எமோஷனாக இருப்பாருங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு முறை விஜயே சொன்னார், ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், சார் இதுமாரி ப்ரைவசியே இல்லை சார், நெருங்கிய உறவினர் ஒருத்தர் இறந்துட்டார், அதுக்காக நான் போயிருந்தேன். அப்போது வந்து ரசிகர்கள் நிறைய பேர் சூழ்ந்து தளபதி தளபதினு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, இளைய தளபதி, அப்போ இளைய தளபதி இளைய தளபதின்னு கத்துனாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ அவர் சொல்லும்பொழுது அவர் இளைய தளபதியாக இருந்தார் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணும்பொழுது.
உள்ளபடியாக அழுகை வந்தப்போ கூட அவங்கெல்லாம் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்துட்டு எப்படி நடிக்கிறான் பாருன்னு சொன்னதெல்லாம் நம்ம காதில் விழுந்துச்சு சார் அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தமாக சொல்லிகிட்டு இருந்தார். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த உண்மையான கண்ணீரையும் கவலையையும் வெளிப்படுத்தும் போது கூட ஒரு நடிகன் அப்படி தான் இருப்பாங்கிற பார்வை இங்கே மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் சம்மந்தப்பட்ட அந்த 41 குடும்பத்துக்கும் தெரியும் அந்த கண்ணீரில் உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு. கிட்டத்தட்ட நேற்று வந்து அவங்க பார்த்தது எல்லாமே வெளியில் வந்து அவங்க பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது விஜயை சந்தித்ததில் அவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் நிதானமாயிருக்காங்க, அவங்க வந்து ஆறுதல் அடைஞ்சிருக்காங்கங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஒரு பெரியவர் சொல்கிறாரு, எல்லாம் போயிருச்சுங்க, ஏதோ கூப்பிட்றாங்க, போயிட்டு வருவோமேன்னு வந்தேனா, அவரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப அவர் மீது கவலை ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறார் அவர். ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த நிகழ்வு நடந்திருக்கு. யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னு விசாரித்தோம்னா 38 குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள். ஆக்சுவலாக இறந்தது வந்து 41 பேராக இருந்தால் கூட குடும்பம்னு எடுத்துக்கிட்டால் அது 38 குடும்பம் தான். ஒரு குடும்பத்தில் 3 பேர் இறந்ததுனால அதை நீங்கள் ப்ளஸ் பண்ணிங்கன்னா 41ஆக மாறும். இப்போ அதில் வந்து ஒரு குடும்பம் வரலை, 37 பேர் தான் அங்கே வந்திருக்கிறாங்க. 37 குடும்பங்கள் தான் வந்திருக்கு. அந்த 37 குடும்பங்களையும் அவர் தனித்தனியாக சந்திச்சிருக்கிறாரு. அவர் அரை மணி நேரம் தனித்தனியாக சந்தித்ததாக சொல்கிறாங்க. அது வந்து நேற்று அது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறிச்சு. பல பேர் உட்காந்து அதை டிஸ்கஸ் பண்ணாங்க. ஒருத்தருக்கு அரை மணி நேரம்னு வச்சா 37 பேருக்கு எத்தனை அரை மணி நேரம் இன்ட்டு அது எவ்வளோ நேரம், அவ்வளோ நேரம் எப்படி ஒருத்தர் பார்க்க முடியும் அப்படின்லாம் கேட்டாங்க. உள்ளபடியே காலையில் போன விஜய் இரவு தான் திரும்பி இருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு ஒரு குடும்பத்துக்கு 20 நிமிடங்களுக்கு மேலே அவர் எடுத்துக்கிட்டதா சொல்கிறாங்க. இதெல்லாம் நேர கணக்கெல்லாம் வந்து நம்ம பார்க்கவே கூடாது. ஏன்னா இது வந்து மணிக்கணக்கில் நாள் கணக்கில் செலவு பண்ணால் கூட தீராத ஒரு கடன் இது. ஸோ இதில் வந்து 20 நிமிஷம் இருந்தார், அரை மணி நேரம் இருந்தார், அதை ஒரு விவாதமாக எடுத்துகிட்டு போகிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப தவறான செயலாக தான் நமக்கு படுது. அந்த நேரத்தில் அவர் வந்தார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அப்போது அவங்க எல்லாருக்குமே இன்சூரன்ஸு போடுறதா அவர் சொல்லியிருக்கிறார். இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்டதாகவும் சொல்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸு எல்லாமே போட்டு கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த தகவல்களெல்லாம் ஒரு புறம் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நேற்று இரவு ஒரு 8-9 மணிக்கு ஒரு தகவல் வந்துச்சு. இந்த 20 லட்ச ரூபா அவர் கொடுத்த உதவித்தொகையை ஒரு பெண் வந்து திரும்ப அனுப்பிச்சிட்டாங்க அவர் அக்கௌண்ட்டுக்கு அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, அவர் நேரில் வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லலை, அப்படிப்பட்ட உதவித்தொகை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி திருப்பி அனுப்பியிருக்காங்க. அவங்களுடைய தங்கையை மட்டும் யாரோ கன்வின்ஸ் பண்ணி சென்னை கூட்டு வந்துட்டாங்க, எனக்கு அதில் சம்மதம் இல்லை, தங்கையோ மகளோ அவங்க சொல்கிறாங்க, எனக்கு அதில் சம்மதம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. உள்ளபடியே இது கொஞ்சம் அதிர்ச்சிக்குரிய விஷயந்தான். ஏன்னா இப்போ இந்த ஆறுதல் நேரில் வந்து சொல்லப்படணும்னு அவங்க விரும்பி இருக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் விரும்பி இருக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து என்னுடைய உறவே போயிருச்சு, இதுக்கப்புறம் வந்து இவர் நேரில் வந்தால் என்ன அல்லது நாங்கள் போய் பார்த்தா என்ன, எல்லாம் ஒன்று தான் பேசுகிறவங்களும் இதில் இருக்காங்க. ஆனால் இங்கே வெளியில் வந்து பேசப்படுகிற அந்த விவாதம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஒரு புறம் வந்து அவர் கட்டாயமாக அங்கே போயே ஆயிருக்கணும், இது வந்து எப்படி போகாமல் விட்டார் அப்படின்னு பயங்கரமாக வாள் எடுத்து சுற்றிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து சரிங்க ஆறுதல் தான் சொல்லிட்டார்ல, அவர் வந்து போகிறதுக்கு ஏதோ ஒரு சங்கடம் இருக்குது, இன்னொன்று வந்து சட்ட ரீதியாக அங்கே பிரச்சனை இருக்குது, அவருக்கு வந்து அனுமதி கொடுக்கறதுல பிரச்சனை, கல்யாண மண்டபம் பிடிக்கிறதுல பிரச்சனைன்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. இதெல்லாம் எது உண்மைன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ செய்தி தொடர்பாளர்கள்னு சொல்லக்கூடிய பல பேர் உட்கார்ந்து அங்கங்கே பேசிட்டு இருக்காங்க. நாம் விசாரித்த வரைக்கும் ஒரு தகவலை இந்த இடத்துல நம்ம என்ன உறுதிப்படுத்தினா, அவர் 41 உயிர்களையும் அந்தந்த வீட்டில் போய் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு போய் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கணக்காக இருந்திருக்கு. அவர் தரப்பில் பேசியவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, சார் விஜய் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்தையுமே இப்போ பார்க்கணும்னு விரும்புகிறாரு, அதனால் நீங்கள் வந்து அதற்கு அந்த பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது 5 மாவட்டங்களில் இருக்காங்க பாதிக்கப்பட்டவர்கள். ஒரு மாவட்டம்னா கூட பிரச்சனை இல்லை, 5 மாவட்டங்களில் இருக்காங்க. அது திருச்சியில் ஆரம்பித்து மேட்டூர் வரைக்கும் அந்த குடும்பங்கள் இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இவர் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் 3 நாள் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணி அதை பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ மாற்று ஏற்பாடு சொன்னதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போது நாமக்கல்ல ஒரு மண்டபம், ஆக்சுவலாக கரூரில் வந்து மண்டபம் யாருமே கொடுக்கல. நாமக்கல்ல ஒரு மண்டபம் வந்து ஒருத்தர் கொடுக்க முன் வந்தார். அவர் யார் அப்படின்னா அதிமுகவினுடைய மிக முக்கியமான பிரமுகர். அவருடைய பெரிய மண்டபத்தை அவர் தர்றேன்னு சொன்னார். அதற்கு விஜய் சார் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ஏற்கனவே அதிமுகவோட நம்ம கூட்டணி வைக்க போகிறோம்னு வெளியில் தகவல்கள் இருக்கும் பொழுது அதிமுக காரருடைய மண்டபத்தில் நாம் அதை பண்ணோம்னா அது ஒரு கான்ட்ரவர்சியாக மாறும், அதனால் நாமக்கல் வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்ததெல்லாம் நமக்கு தகவல்களை சொல்கிறாங்க. எது எப்படியோ இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அவர் பார்த்துட்டாரு. இதற்கப்புறம் அவருடைய அரசியல் நகர்வு வேகம் எடுக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு மாதமாக பேசாமல் இருந்த விஜய் மீண்டும் கட்டாயமாக பேசுவார். இப்போ நீதிமன்றம் வந்து இந்த பிரச்சாரத்துக்கு வந்து சில கட்டுப்பாடுகளை விதிக்க போகுது. அது அரசுக்கிட்ட சில கருத்துக்களை சம்மந்தமாக கேட்டிருக்காங்க. அரசு அந்த கருத்துக்களை நீதிமன்றத்தின் முன்னால் வைக்கும்போது ஒரு ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வந்து இதுதான் முறை, இப்படி தான் சட்டத்திட்டங்கள் அப்படின்னு ஒன்று வகுத்து அதுக்கப்புறம் அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கிறது தான் இப்போதைய நிகழ்வாக இருக்குது. இப்போ ஒருவேளை அதெல்லாம் சீரமைக்கப்பட்டு இவர் வந்து போனார்னா அப்போ என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உடனடியாக ஒரு பொதுக்கூட்டம் அந்த மாதிரி ஏதோ உங்கள் அரசியல் நகர்வு இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும்னு அவங்க நினச்சதா அங்கிருந்து தகவல்கள் வருது. எது எப்படி இருந்தாலும் இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தவர் இந்த அமைதிக்கான அந்த விலையையும் சேர்த்து அடுத்தடுத்த மாதங்களில் கொடுத்துட்டாருன்னா சரியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓடுவதுங்கிறது அவருடைய கட்சிக்கு அது நல்லது. அரசியல் களம் மெல்ல மெல்ல சூடாகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் விஜய்ங்கிற ஒரு தலைவர் மட்டும் தன் கட்சியை அமைதியாக வச்சிருக்கிறது எந்த விதத்திலும் சரியில்லை.
இது இப்போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர் முடிந்த அளவுக்கு ஆறுதலையும் அவரால் இயன்ற அளவுக்கு உதவிகளையும் அவர் செஞ்சுருக்கிறாரு. இந்த உதவியை காலம் முழுக்க செய்வேன்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த உத்தரவாதத்தை அவர் வந்து கட்டாயமாக செயல்படுத்தணும். ஏன்னா இன்றைக்கி கொடுக்குற உத்தரவாதங்கிறது 6 மாதத்தில் மறந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு வருஷத்தில் சுத்தமாக மறந்து போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த விஷயத்தில் அப்படியெல்லாம் செய்யாமல் சிஸ்டமேட்டிக்காக அதுக்கு ஒரு குழுவை நியமித்து அந்த குழு அவங்கள தொடர்ந்து ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்படுத்தினாங்கன்னா சரியாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நடந்தது நடந்து போச்சு. இதற்கப்புறம் எல்லாத்தையும் கொஞ்சம் மறந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்படுங்க. அதுதான் உங்கள் தொண்டர்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகத்தை கொடுக்கும்.